சிறு ஊர் ஒன்றில் ஒரு வயதான தையல்காரர் இருந்தார். குடும்பம் கிடையாது, தனிக்கட்டை. ஒரு நாள் ஊரில் வசிக்கும் ஒருவர் அவரிடம் வந்து, தையல்காரரே, உங்களிடம் நிறைய பணம் உள்ளது, நன்றாக சேர்த்து வைத்திருப்பீர் போல. ஊர் ஏழைகளுக்கு நீர் ஏன் உதவக்கூடாது? பக்கத்து தெருவில் உள்ள கசாப்பு கடைக்காரனை பாரும். உங்களிடம் உள்ள வருமானத்தில் பாதி கூட அவனுக்கு இல்லை. ஆனால் அவன் ஒவ்வொரு நாளும் ஏழை மக்களுக்கு இறைச்சியை பணம் வாங்காமல் கொடுக்கிறான். நீரும் செய்யலாம்ல என்றார். தையல்காரர் அவரிடம், ஐயா, கடவுள் ஒருத்தருக்குத்தான் ஒரு மனிதனுக்குள்ளே என்ன இருக்கிறது, அவன் பிறருக்கு என்ன செய்கிறான் என்பது தெரியணும். நமது பணத்திற்கு கணக்கு கேட்கும் உரிமையும் கூட அவருக்குத்தான் உள்ளது என்று தனக்கே உரிய தன்மையுடன் பதிலளித்தார். பதிலை கேட்ட அந்த மனிதனுக்கு கோபம் வந்துவிட்டது. மிகவும் எரிச்சலுடன் சென்று விட்டான். தையல்கார தாத்தாவோ சிரித்து கொண்டே தன் வேலையை தொடர்ந்தார். நாட்கள் கடந்தன. தையல்காரர் நோய்வாய்ப்பட்டார். ஊர்க்காரர்களோ யாரும் அவரை கண்டு கொள்ளவில்லை, சந்திக்க வரவும் இல்லை. விசாரிக்க யாரும் இல்லாமல் அவர் தனிமையிலே இருந்து இறந்தும் போனார். ஒரு மாதமானது. கசாப்பு கடைக்காரன் ஏழைகளுக்கு இறைச்சி கொடுப்பதை நிறுத்தினான். ஊரில் உள்ள அந்த நபர் அவனிடம் சென்று ஏன் என்று கேட்க அவன் என்ன சொன்னான் தெரியுமா? ஓ, நான் ஏழைகளுக்கு இறைச்சி விநியோகித்ததை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? ஏன் கொடுப்பதை நிறுத்திட்டேன்னு தானே கேட்குறீங்க? அது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம பக்கத்து தெருவில் ஒரு தையல்காரர் இருந்தாருங்க. அவர்தான் ஒவ்வொரு மாதமும் ஏழைகளுக்கு இறைச்சி விநியோகிப்பதற்கென்று ஒரு தொகையை எனக்கு கொடுப்பாருங்க. நானும் அதை வைத்து ஏழைகளுக்கு இலவசமாக இறைச்சி கொடுப்பேன். ஆனால் அவர் இறந்துட்டாருங்க பாவம். இப்போ தான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி. கொடுக்குற பணமும் நின்று போச்சு. பணம் வரலன்னா நான் எங்கேருந்து ஏழைகளுக்கு இனாமாக கொடுப்பதான், நீங்கள் சொல்லுங்க என்றானே பார்க்கலாம். கதையின் கருத்து: அனைவருக்கும் அவரவர் விருப்பப்பட்டதை செய்யும் உரிமை உள்ளது. உங்களிடம் எல்லாவற்றையும் சொல்ல வேண்டியது இல்லை. நமக்கு தீங்கு செய்யாதவரை பிறர் கதை நமக்கு வேண்டாம். பிறர் விஷயங்களில் தேவையில்லாமல் தலையிடாதீர். கொஞ்சம் தெரிந்ததை வைத்துக்கொண்டு எல்லாமே தெரிந்ததாக நினைக்காதீர்கள். கருத்து சொல்ல போகாதீர்கள். கதை பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க நல்லவரே.